ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க angel number five four five four angel number type பண்ணுங்க. ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபோர் நீங்கள் வந்து அடிக்கடி பார்க்குறீங்க, உங்கள் கண்ணில் காட்டுது அப்படின்னா இதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில நேரத்தில் வந்து நீங்கள் தனியாக இருக்கிறதுக்கும் ரொம்ப தனிமையில் கஷ்டப்படுறதுக்கும், அதாவது லோன்லியாக இருக்கிறதுக்கும் அலோனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது சிலர் வந்து தனியாக அவங்க வீட்டில் வந்து ரிலாக்ஸ்டாக கம்முன்னு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக டிவி பார்த்துட்டு இருக்கிறது அதுவே ஒரு ஒரு விதமான ஒரு த ஒரு சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டு. இதை இப்படியும் வச்சுக்கலாம். அது இல்லாமல் அச்சோ நான் ரொம்ப தனிமையில் இருக்கேன், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு வந்து யாருமே லவ் பண்ண மாட்டேன்றாங்க, என் கூட யாரும் நல்லா பேச மாட்டேன்றாங்க அப்படின்னு இவ்வளோ கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருந்தும் நினைக்கிறது அந்த லோன்லினஸ். ஸோ இந்த ரெண்டுக்கும் நீங்கள் சில நேரம் வித்தியாசம் தெரியாமல் கவலைப்பட்டுறீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய டைமில் உங்களுக்கு வந்து உங்களோட லைஃப் பார்ட்னர், உங்களை லவ் பண்ணுறவங்க கொஞ்சம் வந்து ஒரு கேப் எடுத்திருப்பாங்க. ஆனால் வந்து அந்த கேப் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு, உங்களுக்கு நிறைய விஷயத்தில் வந்து புரிதல் ஏற்படுறதுக்கு தான். உங்களுக்குன்னு தேவையான டைமில் உங்களோட எமோஷனல் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு உண்டான பர்சன் வந்து ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த லைஃப் நீங்கள் எமோஷ்னலி வந்து ரொம்ப கவலைப்படுறது ஏஞ்சல்ஸ்னால ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ண முடியும். நீங்கள் கும்பிடுற கடவுள்னால வந்து உங்களோட எமோஷ்னலி நீங்கள் ட்ரைன் ஆகிறத பார்த்துட்டு அவங்களால சும்மா இருக்க முடியாது. அதனால ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு எமோஷனல் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டோ, லைஃப் பா லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை பேரண்ட்ஸாக இருக்கலாம். அந்த எமோஷ்னல் சப்போர்ட் வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த லைஃப் போகிற ஃப்ளோவில் அப்படியே அமைதியாக போயிட்டுருங்க, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும் அப்படிங்கிறது தான் five four five four angel நம்பரோட மீனிங். ஸோ இந்த மனசில் வச்சுட்டு five four five four angel number type பண்ணுங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு சில வேலைகள் தடைப்பட்டுருக்கு, மூவ் ஆகாமல் இருந்த வேலைகள்லாம் இந்த வாரத்தோட கடைசிக்குள்ளே உங்களுக்கு மூமெண்ட் வந்து ரொம்ப பெட்டராக இருக்க ஆரம்பிக்கும். இவ்வளோ நாள் இங்கே நடக்கலையே, இதுக்குண்டான டைரக்ஷன் எதுவுமே தெரியலையே, அப்படியே நின்றுட்டே இருக்கோமே அப்படின்னு நினச்ச விஷயங்களுக்கு எல்லாமே வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும், நெக்ஸ்ட் லெவலுக்கு போக ஆரம்பிக்கும். அதுக்கு நீங்கள் தான் நீங்கள் தான் வந்து அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எடுக்கக்கூடிய பர்சனாக இருப்பீங்க. அதனால வந்து அதோட சக்ஸஸ் வந்து கொ கூடிய சீக்கிரத்திலே வந்து பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட முடிவுகள் வந்து இந்த இடத்துல தெளிவாக இருக்கும். நீங்கள் பண தேவைகளுக்காக வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய டைம் பீரியட் இருக்குது. உங்களோட லைஃப்பில் லக்ஸூரியஸாக இருக்கிறதுக்கு உண்டான நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள், ட்ரெஸ்ஸு, வீடு, எதுவாக வேணாலும் இருக்கலாம் எதுவாக வேணால் இருக்கலாம். ஸோ அந்த ஆடம்பர தேவைக்கு உண்டான விஷயங்கள் உங்களோட லைஃப்பில் இந்த வாரம்லாம் வந்து ஃபுல்ஃபில் ஆக ஆரம்பிக்கும். அதாவது வெளியேருந்து பார்க்குறவங்க இதெல்லாம் தேவையா, அந்த செலவெல்லாம் இதுக்கு தேவையா அப்படின்னு நினைப்பாங்க. பட் அது உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். உங்களோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு வாங்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கலாம். ஸோ அந்த ஆடம்பர தேவைகள்லாம் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பயங்கர ஹாப்பி ஆவீங்க. உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கக்கூடிய செல்ஃப் கிஃப்டிங்காக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு நீங்களே ஏதாவது கிஃப்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களோட ஒவ்வொரு வேலையிலையும் நீங்கள் வந்து ரொம்ப சூப்பராக சிறப்பாக நெக்ஸ்ட்டு செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்குது. கிஃப்டிங் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ்லாம் அருமையாகவே இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி பெண்கள்னால உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். வீட்டில் இருக்க பெண்களோட எனர்ஜி நல்லா இருக்குது. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ்னால வீட்டில் இருக்க குழந்தைகள், அவங்க வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்கனால வீட்டில் பண வரவு ரொம்பவே நல்லபடியாக ஏற்படும். வீட்டில் பண வரவுக்கு உண்டான க்ரோத் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சில நேரத்தில் வந்து இது வேண்டாம், இது பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற வார்த்தைகள்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா உங்களோட லைஃப்பில் முன்னாடி சில தவறுகள்லாம் வந்து பண்ணியிருக்கீங்க. அந்த தவறுகளில் இருந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸில் இது செய்ய வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது நீங்கள் சொன்னதை அக்செப்ட் பண்ணி போகிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்கும். உங்களோட தூரத்து சொந்தங்கள்கிட்ட இருந்து குட் நியூஸஸ் வரும். அது மேபி ஃபாரினில் இருக்கலாம், வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கலாம். அவங்கக்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால்லையோ இல்லை யார் மூலியமாவது நல்ல விஷயம் வரும். ஒரு ஹாப்பியான நியூஸஸ் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் அதுக்கப்புறம் அவங்கள மீட் பண்ணுறதுக்கு உண்டான பிளானிங் பண்ணுவீங்க. அந்த எமோஷ்னல் சப்போர்ட் இதெல்லாம் வந்து இந்த இடத்துல ரொம்பவே நல்லா ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட ஃபேமிலிக்குள்ளே வந்து ஒரு சின்ன சின்ன கிளாஷஸ் இருந்தாலும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன கிளாஷஸ் இருந்தாலும் அது திருப்பி திருப்பி ஒரு சும்மா மேக்ஸிமம் ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் தான் இருக்கும். அதுக்கு மேலே அதெல்லாம் தாராளமாக சரியாயிடும். அதுக்கு அந்த ஒரு ஒரே மாதிரி மைண்ட் செட் இருக்காது. ஆனால் வந்து அது சீக்கிரமாக சரியாகி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஆகக்கூடிய தன்மை ரெண்டு பேர்த்துக்குட்டியும் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலாக நிறைய விஷயங்கள் சேர்ந்து பண்ணுவீங்க, சேர்ந்து கோயிலுக்கு போவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். படிக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைமில் இன்னும் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டாங்கன்னா பெட்டராக இருக்கும். படிக்கிறதுல இன்னும் எக்ஸ்ட்ரா டைம் போடணும். இப்படிலாம் படிக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் வந்து அது கொஞ்சம் ஃபோக்கஸ் மிஸ் ஆகிட்டு இருக்கு, உட்காராமல் போவாங்க. ஸோ அதெல்லாம் இன்னும் உட்காந்து படித்தாங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி சிலர் வந்து உங்ககிட்ட பொய் சொல்கிறாங்க, இவங்க வந்து உண்மையாக கிடையாது, இவங்க சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்று, ரொம்ப ட்ரிக்கியாக பேசுகிறாங்க, இல்லை திருடுறாங்க, ரொம்ப வந்து இவங்க பணத்துக்காக மட்டும்தான் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி சில கிரிமினல் ஆக்டிவிட்டி கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து கண்டுபிடிப்பீங்க. ஸோ அது கண்டுபிடிச்சாலும் உங்களால் வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றத்தை வந்து பண்ணி விட முடியாது. பட் ஸ்டில் அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா திருப்பி அவங்கக்கிட்ட பெரிய ஓப்பன் அப் ஆகாமல் சேஃபாக இருந்துக்கிறது கரெக்டு. ஏன்னா அதை நீங்கள் கண்டுபிடிச்சி பேசுனீங்கன்னாலும் அவங்க வந்து எதையுமே அக்செப்ட் பண்ணிக்க போகிறதில்ல, ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கள வந்து போனால் போகுதுன்னு விடுறதை தவிர உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட மனசுக்குள்ளே போட்டு எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்திக்காமல் விட்டு தள்ளுறது, அவங்கள திருப்பி உங்க கூட சேர்த்திக்காமல் இருக்கிறது பெட்டராக இருக்கும். இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் ரொம்ப சூப்பராக போகும். ரெண்டு பேர்த்தோட ஈடுபாடு, ரெண்டு பேர்த்தோட ஃபோர்ஸு, ரெண்டு பேருமே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்பும் இந்த வாரம்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பாண்டிங்லாம் இருக்கும். அப்புறம் நீங்கள் பொண்ணு பார்க்குறீங்க, மாப்பிள்ளை பார்க்குறீங்கன்னா அது அமையறதுக்கான சான்சஸ் வந்து நல்லா இருக்குது. உங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணுறத உங்களோட பார்ட்னர்கிட்ட அவங்க ரொம்ப நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மை நல்லா இருக்குது. நீங்கள் பிஸ்னஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸாக இந்த டைமில் இருக்கும். ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து உங்களுக்கு இப்போதைக்கு வந்து ஒரு டியூவல் மைண்டாக இருக்கும். ஒரு பெட்டர் ஐடியாஸ் வந்து இன்னும் க்ரியேட் ஆயிருக்காது. ஸோ அதை மட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு பண்ணுனா பெட்டராக இருக்கும். இது வந்து சில நேரங்களில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப் வந்து அப்போதைக்கு அப்படி ஹோல்ட் ஆகிற மாதிரி இருக்கும், யாரும் சப்போர்ட் பண்ணாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் அது ரொம்ப ஷார்ட் டைமில் திருப்பி வந்து அவங்க சப்போர்ட், நீங்கள் யார் வந்து பண்ணலைன்னு சொன்னாங்களோ அவங்களே சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லாவே அமையுது. அதே மாதிரி உங்களோட சீக்ரெட்ஸை வந்து டக்குன்னு யாருக்கிட்டையும் வந்து வெளியே சொல்லக்கூடாது. சீக்ரெட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சீக்ரெட்னா சீக்ரெட் அப்படி தான் இருக்கணும், ஹோல்டு பண்ணி தான் வச்சுருக்கணும். சும்மா சிலர் வந்து ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, உங்களுக்கு நல்லா அந்த பாண்டிங்லாம் இருக்கும், ஸ்டில் அந்த எல்லாமே ஓவர் ஓப்பன் அப் ஆகிறது கரெக்டாக இல்லை. கொஞ்சம் சீக்ரெட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக உங்களுக்குள்ளே வச்சுருக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஒவ்வொரு விஷயம் நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது எல்லாமே உங்களோட வாய்ஸில் தான் இருக்குது. உங்களோட வாய்ஸ் டோனு, நீங்கள் பேசுகிற விதம் தான். ஒரு சாதாரணமாக சொல்கிறதே வந்து கொஞ்சம் கத்துன மாதிரி சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் திட்டுற மாதிரி இருக்கும். அதே கொஞ்சம் சாஃப்டாக சொன்னீங்கன்னா அவங்க கேட்பாங்க. ஸோ அந்த கம்யூனிகேஷனை மட்டும் நீங்கள் உங்களோட வாய்ஸ் மட்டும் கரெக்டாக கொடுங்க அங்கங்கே.
அது உங்களுக்கு ரொம்ப நல்ல சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஹெல்த் வைஸ் வந்து உங்களுக்கு கால் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் ஏதாவது இருந்திருந்தாலும் அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி ரூட் சக்ரா உங்களுக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்லபடியாக இருக்குது. அதில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களோட டைஜஸ்டிவ், இப்போ நீங்கள் சாப்பிட்றது வந்து ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய பொருள்லாம் வந்து இந்த வாரம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து சேராதுன்றத பொருள் வந்து வயிறு சம்மந்தப்பட்டதை மட்டும் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்குது. உங்களுக்கு ட்ராவல் பிளான்லாம் வந்து இந்த வாரம் ஏற்படும். அந்த ட்ராவல் பிளான்லாம் பர்ஃபெக்டாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஆன் டைமில் ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நடந்து முடியும். அதே மாதிரி உங்களுக்கு உண்டான நீங்கள் யாரை போய் இந்த ட்ராவல் பிளானில் மீட் பண்ணணும், யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு நினச்சிங்களோ அதெல்லாமே கரெக்டாக பிளான் மைண்டில் நீங்கள் பண்ணபடி கரெக்டாக நடக்கும். சில புது புது மக்களை வந்து நீங்கள் மீட் பண்ணுவீங்க. புது ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. ஒரு புது கண்டுபிடிப்பாக இருக்கும். இந்த வாரம்லாம் புதுசு புதுசாக ஏதாவது கண்டுபிடிப்பீங்க. நீங்களாம் ஒரு ஒரு பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி நிறைய விஷயத்த வந்து கண்டுபிடிப்பீங்க. ஸோ இப்போ ஒரு குக்கிங்கே பண்ணுறீங்கன்னா உங்களோட ஒரு டிஃப்ரெண்ட் நியூ ரெசிபியை வந்து வெளியிடுவீங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய எனர்ஜியாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட லாங் டைம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு பிளேஃபுல்னஸ் அந்த இடத்துல இருக்கும். மைண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்க உங்களுக்கு ஏதாவது குட்டி குட்டி பொருள் ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன கிஃப்டிங், கிஃப்ட்டுன்னு சொல்ல முடியாது, இந்த நான் வாங்கினேன் எனக்கு உனக்கும் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஷேரிங் அண்ட் கேரிங்லாம் இந்த டைம் பீரியடு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ஓவராலாக பார்க்குறப்போ பணம் வந்து கையில் வருது, ஆனால் குடுகுடுன்னு இந்த பக்கமும் ஓடி போயிடுது அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. பட் லாங் டைமில் ஓவராலாக பார்க்குறப்போ உங்களோட கையில் வந்து பணம் நின்றுட்டு தான் இருக்குது. அது சில நேரம் வந்து உங்களுக்கு அப்படி வர்ற வேகத்தில் செலவும் ரெடியாக காத்துட்ருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் மட்டும் கொடுக்கும். பட் உங்களோட கையில் நல்ல பணம் தங்கும். பணம் தங்குற கை தான் உங்களுக்கு. அது நீங்கள் எந்த விஷயத்தில் ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும், எதுக்கு பண்ண வேணான்ற ஒரு முடிவு மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை இன்னும் மணி மேனேஜ்மெண்ட்டை சூப்பராக பண்ணிடுவீங்க. ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு வந்து சின்ன சின்ன போட்டிகள்லாம் வந்து வரும். அந்த போட்டிகள்லாம் வந்து நீங்கள் ரொம்ப பெரிய பிரச்சனைகள் பண்ணாமல் சில இடத்துல விட்டு கொடுத்து போயிடுறது பெட்டராக இருக்கும். அந்த போட்டிகள்லாம் தேவையில்லாமல் ஈகோனால் வர போட்டியாக இருக்கும், நீயா நானான்னு பார்க்கக்கூடிய போட்டியாக இருக்கும். அதெல்லாம் வந்து நீயே இருந்துட்டு போ, எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப டீசெண்டாக அந்த இடத்துல விட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய, உங்களோட ஹானஸ்டிக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் தானாக வந்து அமையும். ஸோ அந்த ஈகோஸ்டிக்கான கேரக்டர் உங்களோட இது எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம். அது வந்ததுன்னா அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிடுங்க. சில இடத்துல வந்து தள்ளி போட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இந்த வாரம் வந்து கிடைக்கும். நிறைய எண்ட்லெஸ் சாய்ஸஸாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த ரூட்டும் போகலாம், அந்த ரூட்டும் போகலாம், இதுக்கு நாலு வழி இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய சாய்ஸஸ் இருக்கும். அதில் வைஸ் டிசிஷன் நீங்கள் தான் எடுப்பீங்க. நீங்கள் ஒன்று தான் அதுக்கு பொறுப்பாக இருப்பீங்க எல்லாத்துக்குமே. ஸோ அதை வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக எடுக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. அடுத்தவங்களோட க வழிகாட்டுதலை விட உங்களோட செல்ஃப் அனலைசேஷனே ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு அமைஞ்சு வந்துடும். அதே மாதிரி உங்களோட ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மைண்டு தான் கொஞ்சம் அப்பப்போ வந்து குழப்பிக்குவீங்க, அதுவா இதுவா இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு கொஞ்சம் தேர்ட் ஐ சக்ரா இம்பேலன்ஸ்டாக இருக்குது. அப்போ ஓவர் திங்கிங் பண்ணுறது, நெகட்டிவ் தாட்ஸ் வர்றது, மூட் ஸ்விங்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மட்டும் இருக்கும். இது நீங்கள் நல்லா நிறைய தண்ணி குடிங்க, மூணு சந்திர வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். மெடிடேஷன் பண்ணுறது பெட்டராக இருக்கும். பௌர்ணமி வழிபாடெல்லாம் எப்போ வந்தாலும் அதை நீங்கள் பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களோட தேர்ட் ஐ சக்ராவை பேலன்ஸ் பண்ண ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்களுக்கு ஒயிட் பேஸ்டு ட்ரெஸ்ஸு வந்து யூஸ் பண்ணுங்கள். அதில் நீங்கள் இன்னும் காமாக இருப்பீங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. அது நல்ல ஒரு டிவைன் எனர்ஜிஸையும் பிளெஸ்ஸிங்ஸையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு முக்கியமான வேலைகளுக்கெல்லாம் போகணுன்னா ஒயிட் பேஸ்டு ட்ரெஸ்ஸு, டிஷர்ட்டு இல்லை அந்த மாதிரி போட முடியல அப்படின்னா ஒரு கர்ச்சீஃப் ஒயிட் கலரில் வச்சுக்கோங்க. ஒரு பென்னு வந்து ஒயிட் கலர் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கீ செயின் ஒயிட் கலரில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஒயிட் கலர் பொருள் வந்து உங்கள் கூட கனெக்டடாக இருக்க மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு கிளாரிட்டியும் ஒரு திருப்தியான மனநிலைமையுமே அந்த இடத்துல கொடுக்கும். நீங்கள் வந்து என்ன வந்து பொருள்லாம் வாங்கி நம்ம வீட்டில் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த வாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போ வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற விஷயங்கள்லாம் இப்போ ஆர்கனைஸ்டாக அப்படியே லைனில் இருக்க இந்த இதை வந்து நான் சீக்கிரமாக இந்த விஷயத்தை நான் அச்சீவ் பண்ணிடுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா புரியும். அந்த இடத்துல அந்த பாதையில் கரெக்டாக நீங்கள் போயிட்டுருக்கீங்க, அதில் எந்த குழப்பமுமே இல்லை. உங்களுக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும். அந்த தடங்கல்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஈஸியாக இன்னோவேட்டிவாக அப்படியே யாருனாலையும் அந்த மாதிரியெல்லாம் முடிவெடுக்க முடியாது. அந்த மாதிரி ரொம்ப இன்னோவேட்டிவான முடிவில் நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை வந்து உங்களோட வேலை செய்கிற இடத்துல இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறதுக்கே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு ப்ரமோஷனும் உங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுக்கறதும் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறது இதெல்லாம் வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நடக்கும். நீங்கள் ஒவ்வொரு மிஸ்டேக்ஸையும் வந்து ரொம்ப தெளிவாக கண்டுபிடிப்பீங்க. இப்போ ஆஃபீஸில் ஒரு பெரிய மிஸ்டேக் நடக்க போகுதுன்னா அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி இதுதான், இதை வந்து இப்படி கிளியர் பண்ணுங்கன்ற ஐடியா ஒரு குட்டி ஐடியாவாக இருக்கும். ஆனால் அது ஒரு பெரிய இம்பேக்டை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க. உங்களோட ஸ்ட்ரென்த்தே வந்து உங்களோட நம்பிக்கை தான், உங்களோட டிவைன் எனர்ஜிஸ் தான். உங்களோட நீங்கள் எந்த கடவுளை நம்புறீங்களோ அதுதான் வந்து உங்களோட ஸ்ட்ரென்த்து. உங்களோட ஸ்ட்ரென்த்தை என்றைக்குமே விட்டுறாதீங்க. இது பெரிய கான்ஃபிடென்ஸும் கரேஜையும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வந்து அது பெரிய மலை மாதிரி, இது இவ்வளோ பெரிய பிரச்சனை, இதெல்லாம் எங்கே முடிக்கிறதுன்ற மைண்ட் செட்டு உங்களுக்கு இந்த வாரம் வரவே வராது. இதை ஈஸியாக கடந்து போயிடும், நெக்ஸ்ட் என்ன அப்படின்ற மாதிரி அப்படியே ஒரு பெரிய பாறாங்கல்ல கூட லைட்டாக அப்படியே காலில் தள்ளி விட்டு போயிட்டே இருக்க மாதிரி போகக்கூடிய எனர்ஜி இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப கிரேட்டாக இருக்குது. இதனாலேயே உங்களுக்கு அந்த ஒரு சக்ஸஸ் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது லைஃப்பில். ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் டாரோ ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.